பிள்ளைங்களை தன்னோடு வைத்துக் கொள்வாங்க. ஏன் புள்ள, ஏன் புள்ள, ஏன் சரி உன் புள்ள தான் யாரும் இல்லைன்னு சொல்றது. ஆணாக இருக்கட்டும் அப்படிதான், பெண்ணாக இருக்கட்டும் அப்படிதான். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா கூட ஃபோன்லேயே ஜீவியம் நடக்கும் தாய்க்கும் மகளுக்கும். ஒருத்தன் கேட்டான், என்ன ஆண்டவர் சொன்னார், தாய்க்கும் மகளுக்கு அக்கினியை போட வந்தனாரு, எங்கே போட்டாரு? தாய்க்கு மகளுக்கு அக்கினியை போடுன்னு சொன்னார், எங்கே போட்டாரு? நான் திரும்பி பார்த்தேன், உங்களை தான் கேட்குறேன், என்னையா ஆச்சு? ஒரே ஃபோன் ஃபோனு ஃபோனு, என்ன பேசுவாங்களோ அந்த ஆடெல்லாம் வரதெல்லாம் காமிச்சு பரிகாசம் பண்ணுறோம். பேசுகிறா பேசுகிறா பேசினே இருக்கிறா. ரெண்டு நாளை திருந்தலான்னு பார்த்து திருந்திட்டான்னு நினச்சேன். அந்த ஹெட்செட்டில் பேசின்னு இருக்குது. இப்படி பிடிச்சாதான் தெரியும், ஹெட்செட்டில் போட்டுன்னு இப்படி வதக்குது இப்படி எடுக்குதுன்னு காதில் அவங்க அம்மா இருக்கிறாங்க. அவன் சொல்கிறான் காதில் அவங்க அம்மா இருக்கிறாங்க. என்னடா அம்மா இருக்கிறாங்க, ஹெட்செட்டில் அவங்க அம்மா பேசிட்டு இருக்காங்க. பேசுறது தப்பு இல்லை, எல்லா தகவல்களும் இங்கேருந்து அங்கே பரிமாற்றப்படுகிறது அல்லவா? அதே மாதிரி இன்னொரு அம்மா வீட்டு பெற்றோர் சொல்கிறேன். இப்போ பசங்களை நம்ம கூட காலேஜுக்கு கூட்டு போடுறோம், ஸ்கூலுக்கு கூட்டு போடுறோம், வரோம், இதெல்லாம் இல்லை. அவங்க மறுபடியும் ஸ்கூலுக்கு எப்படி கூட்டு விட்டாங்களோ அது மாதிரி வேலை ஸ்தலத்துக்கு கூட்டு போய் விட்டு வராங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அதே மாதிரி வாட்டர் பேக்கில் தண்ணி, அதே மாதிரி வண்டியில் போட்டு அவனை கூட்டின்னு போய் ஆஃபீஸில் விடுறது, திருப்பி சாயங்காலம் வரப்போ கூட்டின்னு வர்றது. இது உண்மையிலே நடக்குது. இது பேபி வந்துடுச்சா நான் கேட்பேன், அங்கே தான் இருக்கிறோம், கூட்டின்னு வர போகிறோம். இந்த க்ரஷில் கூட்டின்னு போகிற குழந்தை மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க இவனை. புருஷன் பொண்டாட்டி எங்கன்னா போனீங்களாக்கா எல்லாம் அனிமூனுக்கு 4 டிக்கெட் போடுறாங்க, நாங்களும் வரோன்னு. அந்த புது பின்னணியிலேருந்து வர அந்த பெண் என்ன நினைப்பா? இது நோ ஸ்மோக்கிங் நோ ட்ரிங்கிங், இது அது எவ்வளோ தேவையில்ல பாஸ்டர் இருந்த அந்த பொண்ணு. ஹோலி ஃபேமிலி அவங்க ரொம்ப ஸ்வீட் பீப்புள். பாஸ்டர் சொன்னாராம், ஒரு pastor, no smoking no drinking, holy family, peaceful people, நல்லா என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கைன்னு. ஹனிமூன் போனால் கூட வருதுங்க. படுகையில் வரைக்கும் அவங்க அம்மா சொல்கிறாங்க, நாங்கள் 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் படுத்து நடுவில் படுத்துச்சு பாப்பா, இப்போ வரைக்கும் பாப்பா அப்படி தான் படுத்துன்னு இருக்கு. அப்போ நோ பாப்பா ஃபார் எவர். நான் என்ன சொல்ல முடியும்? என் தெய்வமே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு. எப்படிடா என் நம்பர்லாம் உங்களுக்கு கிடைக்குது? நான் கேட்டேன், யார் கொடுத்தா என் நம்பரு? இங்கே வேற யாரோ தான் கொடுத்துக்கிறாங்க. அதை அது நல்ல பியூட்டி சொல்ல மாட்றான். என் தெய்வமே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு. என்னத்தை கவுன்சிலிங் கொடுக்க, நீங்கள் என்னத்தை பேசுறது? முதல்ல ஆதி ஆகமத்துலேருந்து எடுத்தா நம்ம நறுக்குன்னு மண்டியிலே கொட்டு வந்தோம்மா டீச்சர் வேற. அது பேபி பேபியாகவே வச்சிருக்கு. ஆனால் ஒன்று கொண்டி உறுதியான தீர்க்க தரிசனம் கூட இல்லை. ஒன்று உறுதியான டிக்ளரேஷன் ஆனால் இது என்றைக்குமே குழந்தை பிறக்காது. இது மாதிரி போச்சுன்னா பேபியை கூட்டின்னு வருது, பேபியை கூட்டின்னு வருது, பேபியை பக்கத்தில் படுக்க வச்சுது, பேபிக்கு சாப்பாடு ஊட்டுறது, அவ கூட வாழ்ந்தவ செத்தா. இதை என்னத்தை எங்கே போய் முறையிட்டுக்கிறது?